Whoever you're looking for, it's not me. You're the Batman? So you're fast.
நிதானமாக செஞ்சீங்கன்னா என்ன பண்ணலாம்? நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கலாம். எப்படின்னு என்னை கேட்டால் என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா, பயிற்சி பண்ணு, என்னாண்ட வந்து உபதேசம் வாங்கு, இப்படி தான் சொல்லுவேன். நான் வியாபாரின்றதுக்காக சொல்லலை, பட் அதுதான் வழி, வேறு வழி இல்லை. ஏன் கடவுளை புரிஞ்சுக்கோ, நீ கடவுளை கூட கனெக்ட் ஆகிடு, செயல்படு, கடவுளை கூட நிதானமாக இரு, இந்த உலகத்தை கூட வேகமாக இருப்ப. நீ கடவுளையும் புரிஞ்சிக்காத பட்சத்தில் நீ நிதானமாக இருக்க முடியாது. ஏன் மதங்கள் உன்னை ஆடி நிற்கும், உங்ககிட்ட துடுப்பு இல்லை, உன் படகு காத்தடிக்கிற பக்கம் தான் போகும். நீ எவ்வளோ நிதானமாக இருக்கிறியோ அவ்வளோ வேகமாக போய் நிற்கும். காத்தடிக்கிற பக்கம் உன் கட்டுப்பாட்டில் இருக்காது. நீ உன்னை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கவே இல்லை. பாவமாக இருக்குது. நீ பணம்லாம் சம்பாதிக்கிற, பணத்து மேலே அக்கறையாகிற, என்ன வர சொல்லுங்கிற, பணமாக குறிய வச்சுருப்பான், அந்த ஆள்கிட்ட போகாதீங்க, பணம் பிடிங்கிடுவான். பணம் சம்பாதிக்க முடியும், நிதானத்தையும் வேகத்தையும் என்ன பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது. கேட்டால் நான் என்ன பண்ணுறது? சொன்னால் ஒத்துப்பியா என்ன? பாரு, என்கிட்ட பயிற்சி இருக்குது, நிதானமாகவும் வேகமாகவும் செயல்படுற பயிற்சி என்கிட்ட இருக்குது, உன் இஷ்டம்.